ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்வு நடைபெற இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக தற்பொழுது கடந்த ஒரு 2.25 ஆண்டுகளாக கும்ப ராசியில் நிலை பெற்றிருக்கின்ற சனி பகவான் அங்கிருந்து நகர்வு பெற்று மீன ராசிக்கு, குருவின் வீடான மீன ராசிக்கு போக இருக்கார். அதன் மூலமாக ஒவ்வொரு ராசிக்கும் சில நன்மைகளும் தீமைகளும் விளைய இருக்கின்றது அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. ஆனாலும் இது பொது பலன், சரிங்களா? பொது பலனுடைய பலம் ஒரு 10% அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடணும், சரிங்களா? அதற்குட்பட்டு சில ராசிகளுக்கு நன்மைகளையும் தீமைகளையும் தருவார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த சனியினுடைய பெயர்வு யோகமாக அமைகின்றதா? யோகம்னா எந்தெந்த இடங்களில் நன்மைகளை அவர் வழங்குவார், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கைடன்ஸ் தாங்க இந்த பதிவு, சரிங்களா? ஆக வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு நகர்வு பெறுகின்ற சனியினுடைய பெயர்வு உங்கள் ராசிக்கு எப்படி பலனளிக்க இருக்கின்றது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சனியினுடைய பெயர்வு அப்படிங்கிறது 2025ஐ பொறுத்த மட்டிலும் ஒரு ஆகச்சிறந்த பெயர்வு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு 2-3 ஆண்டு காலமாகவே கோச்சார ரீதியாக ஒரு நற்பலன்களை, பொது பலன் அடிப்படையில் நற்பலன்களை அனுபவித்து வருகின்ற ஒரு ராசி அப்படின்னா அது மேச ராசி. அவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சனியினுடைய பெயர்வின் மூலமாக ஏழரை சனி தொடங்க இருக்கின்றது உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று தான். ஏன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு இப்பொழுது சனி பகவான் நகர்வு பெறுகின்றார். இதன் மூலம் ஏழரை சனி தொடங்குகின்றது. இந்த ஏழரை சனி இப்படியெல்லாம் வேலை செய்யுமோ, இந்த மாதிரியெல்லாம் கெடுதலை செய்யுமோ அப்படின்னு நிறைய ஒரு டாக் இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதையும், மேசராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம ஒவ்வொன்றா தெளிவாக பார்த்துருவோம், சரிங்களா? மேசராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஏழரை சனி அமைப்பு உங்களுக்கு துவங்குகின்றது. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. விரய பாவகத்திற்கு சனி வந்து விரயச்சனியாக தற்பொழுது அமைகின்றார். ஏழரை சனி அப்படின்னாலே ஒரு தொந்தரவு அப்படின்னு எடுத்துக்கிடக்கூடாதுங்க. இது என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் நன்மையை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, நிறைய விரய செலவுகளை ஏற்படுத்தும். அந்த விரய செலவுகளை நீங்கள் சுப விரயங்களாக மாற்றிக்கிடணும். அது உங்கள் கையில் இருக்குது. இங்கே பாருங்கள், நீங்கள் பணத்தை வச்சுருக்கீங்க, பணத்தை வச்சுக்கிடாமல் இருக்கீங்க, அதெல்லாம் சனிக்கு தெரியாது. அவர் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துவார், அவர் தேவையில்லாத பொருளாதார விரயங்களை ஏற்படுத்துவார், அவர் எதிர்பாராத விரய செலவுகளை ஏற்படுத்துவார். ஆக மொத்தத்தில் இந்த விரயச்சனி ரெண்டே ரெண்டு இடங்களில் தான் உங்களை தொந்தரவு பண்ணும். ஒன்று உங்களுடைய கால விரயத்தையும், ரெண்டு உங்களுடைய பண விரயத்தையும் ஏற்படுத்தும். அந்த பண விரயம் ஏற்படுகின்ற விஷயங்கள் தான் கொஞ்சம் வெவ்வேறு விதமாக இருக்கும். யார்கிட்டயாவது பணத்தை கொடுத்து ஏமாறுறது, இல்லை ஏதாவது தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணி நட்டமாகிறது, அல்லது மருத்துவ செலவாகி விரயமாகிறதுன்னு விரயங்கள் பலவிதம். ஆனால் விரயம் என்கின்ற ஒன்றை மட்டும்தான் இந்த ஏழரை சனியில் விரயச்சனி உங்களுக்கு செய்யும். ஆக அதை முறைப்படுத்துவது எப்படி, அதான் ஜோசியரோட வேலை, சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, கையில் பணம் வச்சுருக்கீங்க, ஒரு நகையாக வாங்கி வச்சுருங்க, இல்லை ஒரு பொருளாக மாற்றி வச்சுருங்க, இல்லை ஒரு வீடு கட்டுறதில் இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. ஏதோ ஒரு தொழில் முதலீடுகள் போடுவதை காட்டிலும் பணத்தை பெருக்குகின்ற வழியில் முதலீடுகளை போடுவதை காட்டிலும் பொருளாதார ரீதியாக அந்த பணத்தை ஒரு பொருளாக மாற்றி வைப்பது சிறப்பு. அப்போ ஏதாவது வீடெல்லாம் கட்டி பெண்டிங்கில் நின்றுக்கிட்டு இருக்குது, இப்போ இந்த காலகட்டத்தில் சின்னதாக ஒரு கடனை ஏற்படுத்தி, பெருங்கடன் இல்லை, சின்னதாக ஒரு கடனை, ஏன்னா கடனை ஏற்படுத்துகின்ற விரையச்சனை இது. அப்போ சின்னதாக ஒரு கடனை ஏற்படுத்தி நீங்களே வீட்டு வேலையை முடிச்சிடலாம். பெருசாக உங்கள் கையை மீறாமல் இருக்கணும் அந்த கடன், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, யாரெல்லாம் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு அந்த மாதிரி வெளியிடங்களுக்கு போகணும்னு நீண்ட நாளாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, இந்த விரயச்சனி அமைப்பு உங்களுக்கு தாராளமாக அதற்கு உறுதுணையாக அமையும். சொந்த ஊரை விட்டு வெளியில் போகிறதுக்கு இது நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. ஆக தாராளமாக வெளிநாடு முயற்சியை நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு ஏற்படுகின்ற செலவுகளை ஒரு பொருட்செலவாக, அதாவது ஒரு பொருள் சேமிப்பாக நீங்கள் மாற்றிவிடலாம். அல்லது கூடுமானம் வரையிலும் குடும்ப பொருளாதாரத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணாமல், சம்பாதிக்கிறது நீங்கள் உங்கள் பேரில் எதுவும் பண்ணக்கூடாது, நீங்கள் எதுவும் எடுத்து நிர்வாகம் பண்ணாமல் செலவு பண்ணாமல் குடும்பத்தில் இருக்கிற பிறரின் பேரில் சேமிக்கிறது, பிறர் கையில் கொடுத்து செலவு பண்ணுறது, பிறர் பண நிர்வாகத்தை வச்சுக்கிறது, மனைவியோ பிள்ளையோ யாரேனும் ஒருவர், அப்படி மாற்றிக்கிட்டிங்கன்னா மேசராசினியர்களின் விரயத்தை நம்ம கட்டுப்படுத்தலாம். ஏன்னா விரயச்சனி விரயங்களை தான் தரும். அது நேர விரயம், அதாவது பொருள் விரயம், இந்த ரெண்டு விரயத்தை தான் முதன்மைப்படுத்தும். ஒரு சிலருக்கு எதிர்பாராமல் மருத்துவ தொந்தரவுகள் ஏற்படலாம், உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்படலாம், அல்லது நீங்கள் நல்லா இருப்பீங்க, குடும்பத்தில் அடுத்தடுத்து ஒவ்வொருத்தருக்காக மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தலாம். இதை நம்ம கட்டுப்படுத்த முடியாது. அப்போது அதற்கெல்லாம் நம்ம செலவு பண்ணி தான் ஆகணும். நீங்களாக போயிட்டு தொழிலில் அகலக்கால் வைக்கிறது, இப்போது ஆல்ரெடி ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, நல்லா தான் போய்கிட்டு இருக்கோம், திடீர்னு அங்கேருந்து ஜம்ப் பண்ணி இன்னொரு தொழிலில் காலை வைக்கிறது, இல்லை அந்த தொழிலை எதிர்பாராத விதமாக கடன் வாங்கி ரொம்ப பெரிதுபடுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களில் தயவு செய்து இறங்க வேண்டாம். ஏன்னால் எந்த விதத்திலும் பெரிய பொருளாதார முதலீடுகளை நீங்கள் போடக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியமானது. இது ஒரு பக்கம். அதனை அடுத்ததாக ஏற்கனவே சொந்த நாட்டை விட்டு வெளிநாடுகளில் இருக்கின்றவர்களுக்கு, கடல் கடந்து இருக்கின்றவர்களுக்கு ஏழரை சனி பெரிய தொந்தரவுகளை செய்யாது. நீங்களாக பொருளாதார ரீதியாக பெரிதாக போய் அகலக்கால் வைக்காமல் இருந்தீர்கள் அப்படின்னாலே போதுமானது மேசராசி அன்பர்களே. ஆக உடல்நிலையில் பார்த்துருந்துக்கிடுங்க, தொழிலில் அகலக்கால் வைக்காதீர்கள். அதே போல் படிக்கிற பிள்ளைகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் படிப்பில் கொஞ்சம் மந்தமாவாங்க. அதை விட்டுட்டு விளையாட்டுத்தனமான போக்கு, அதை விட்டுட்டு நட்பு வட்டாரங்களின் சேர்க்கை, அதை விட்டுட்டு ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ணி இந்த கோர்ஸ் வேணாம் நான் இந்த கோர்ஸ் தான் படிப்பேன்னு புதுசாக இன்னொரு கோர்ஸுக்கு மாறி கால விரயம், பண விரயம், கட்டின பணத்தை காலேஜில் விரயம் பண்ணுறது, இந்த மாதிரியான சில சேட்டைகளை பண்ணுவீங்க. அப்போ பிள்ளைகள்கிட்ட உங்கள் பிள்ளைகளுக்கு மேசராசியாக இருந்து ஏழரை சனி நடக்குது, காலேஜ் போகிறார், என்ன கோர்ஸ் படிக்கிறீங்கன்னு முன்கூட்டியே அவர்கிட்ட கேட்டணும். நீங்களாக ஃபோர்ஸ் பண்ணி ஒரு கோர்ஸில் சேர்த்தீங்கன்னா 1 இயர் கழிச்சு வேண்டான்னு பேக் அடிச்சிருவார். 1 இயர் கால விரயம், அதற்கான பண விரயம், அனைத்து விரயம். அப்போ அதை பார்த்து படிப்பில் நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஒருவேளை சிறு பிள்ளைகளுக்கு நடக்குது, குழந்தைகளுக்கு நடக்குது, பள்ளி படிப்பில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நடக்குது, உடல் ரீதியாக மந்தமாவார்கள். அது மட்டும் இல்லாமல் படிப்பில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மந்தத்தன்மை ஏற்பட்டு அப்படியே படிப்பில் கொஞ்சம் டீவியேட் ஆயிடுவாங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் குழந்தைகளின் படிப்பு ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தணும். தொழில் அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது அமைப்பு. ஏங்க இந்த கல்யாணம் குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்லலையே, அதை கோச்சாரம் என்றுமே தடை செய்யாது. உங்கள் ஜாதக அமைப்பின்படி திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியத்திற்கான தசாபுக்திகள் வலுத்து நடைபெற்றால் எளிமையாக அது கிடைச்சிரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு பண விரயம் உறுதி, அதை சுபவிரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைத்து கடனடையாதீர்கள்.
பொருளாதாரம், நேரம், திரும்ப திரும்ப இந்த ரெண்டை பற்றி தான் நான் இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதை ரெண்டை தான் இந்த விரய சனி தொந்தரவு பண்ணும். அதில் மேசராசி அன்பர்கள் அறிவு கூர்ந்து செயல்பட்டுட்டீங்கன்னா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? அவ்வளவுதாங்க உங்களுக்கு பலன். பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்கக்கூடாது, உடல்நிலையில் உணவு பழக்க வழக்கத்தை சரிப்படுத்தி வச்சுக்கிடணும். அவ்வளவுதான் பரிகாரம், வேறு எதுவும் பரிகாரம் கிடையாது. நீங்கள் தெய்வ பரிகாரம் சொன்னால் தான் நம்புவீங்கன்னா பைரவரை சனிக்கிழமை தோறும் வழிபடுறது நல்லதுங்க ஐயா. சரிங்களா? சரி, இப்போ இவ்வளோ தூரம் கற்றுன பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒரு 10%. ஏன்னா கோச்சாரத்துடைய பலம் அதிகபட்சம் 10%, அதுக்கு மேலே கோச்சாரத்துக்கு பலம் கிடையாது. அப்போ என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்குன்னு ஒரு சுய ஜாதகம் இருக்கு. ஐயோ விரயம் ஏற்பட்டுருமோ, உடம்பு முடியாமல் போயிருமோ, நேர விரயம் ஆயிருமோ, படிப்பு டல்லாயிருமோ அப்படின்னு பயப்பட வேண்டாம். இது எல்லாமே கொடுக்கும், 10% தான். ஆனால் உங்கள் சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குங்க, அதுதான் டிசைடிங் ஃபேக்டர். அதை தாண்டி எந்த ஏழரை சனியும் வேலை செய்யாது. அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிங்க. சுய ஜாதகம் வலுவாக இருந்தால், நல்ல தசாபுக்தி இருந்தால் நீங்கள் பாட்டு உங்கள் ரூட்டில் கிளியராக போய்கிட்டே இருக்கலாம். ஒரு வேளை சுய ஜாதக தசாபுக்தியும் வலுவற்றிருக்கு, பயனற்ற அமைப்புகள் எதிர்மறையாக இருக்குன்னா சிவசிவன் அமைதியாக இருந்துடுறது நல்லது. கோச்சாரம் 10% ப்ளஸ் ஜாதக நெகட்டிவான பலன் சேர்த்து அடித்து துவைச்சிரும். அப்போது ஜாதகத்தை பார்த்து நல்ல தசாபுக்தி போனால் நன்மையாக நடைபெறுங்கள், கெட்ட தசாபுக்தி போனால் அமைதியாக இருக்கின்றதை தக்க வைத்து கொண்டு நடப்பது நல்லது. ஆக மேசராசி அன்பர்கள் அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.